பாஞ்சிரும் போலுக்க. பயங்கர கோவக்காரனா இருக்கணும். ஆனா எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது தோமாலப்பட்டி. தோமாலப்பட்டி தோமாலப்பட்டி.
ஓய், எதுக்கு போகுது இது?
இது வாங்கி விற்காம போகுது, விற்காம கொண்டு போகிறோம்.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள
இது 22 ரூபா சொன்னோம்.
நான் எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க?
இது 18 ரூபாய்க்கு கேட்காங்க.
பயங்கர ஸ்பீடா இருக்க.
ஆ, ஆட்டுக்கு தான், ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு ஆகுமா? ஆட்டுக்கு தான் ஆகுனா? பயங்கர கோவக்காரனா.
ஆமாம். இது கறியா? இது 40 கிலோ வரும், 35 கிலோ குறையாது.
வளர்ப்பு நல்ல கை வளர்ப்பா.
ஆ, கை.
30 கிலோ இருந்தாலும் 25 ரூபா மதிப்பு காணும்ல.
ஆமாம், கொடுக்கணும் பார்த்தா ரொம்ப குறைச்சி கேட்காம கொண்டு போகிறோம்.
ஓ சரி சரி.
ஆ, குறைச்சி கேட்காம கொண்டு போகிறோம்.
நல்ல சூப்பர் கொடியாடு, ஒரு தாயாடு, ரெண்டு குட்டி. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
கசம் ஒன்று 19 சொன்னாங்க, 16க்கு முடிச்சிருக்கு. 6.
16.
ஆமாம்,
ஓகே, 16னா விலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
விலை இந்த கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. ஏன்னா குட்டி சின்ன குட்டியாக இருக்குது. இது எல்லாருமே விவசாய மக்களாக வாங்கக்கூடிய டைமுங்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்குது. நான் போக போக ரேட்டு ஜாஸ்தியாகும் எதிர்பார்க்குறோம், அதனால வாங்கியாச்சு.
எப்படி பால் ஒர்க்கு எப்படி இருக்கு?
பால் நல்லா தான் தெரியுது. குட்டி எப்படி ஒரு மாதம் இருக்கும், நல்லா தான் வளர்த்துருக்குது. ரெண்டும் ஒன்று போல இருக்குது. வயசு 2-3 ஈத்து இருக்கும், ஒரு 4 ஈத்து வச்சுக்கலாம்.
ஆடுலாம் யார் வளர்ப்பா? நீங்களா அப்பா?
அப்பா தான் வளர்ப்பாங்க.
அப்பா தான் வளர்ப்பாங்க. எத்தனை ஆடு இருக்கு வீட்டுல?
வீட்டில் 10 உருப்படி இருக்குது.
நல்ல நீள உயரம் நல்லா இருக்குன்னா கரும்போர் ஆடா?
கரும்பூர் ஆடு விலை 1500 அதிகம்னாலும் இப்போதைக்கு அது வளர்த்து விற்கும் போது உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும்.
சந்தைக்கு வந்து சூப்பர் கிட்டா.
ஆ, இது ஆட்டுக்கடாஜி.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி? ஆட்டுக்கு.
ஆமா.
ஆட்டுடா.
ம், காக்கடாய்.
கலர் என்ன கலர் இது?
செம்புளியம்பரு.
செம்புளியம் போறா.
ஆ, வயசு ஒரு வயசாகுது.
ஒரு வருஷம்.
ஆ,
ஒரு வருஷத்துல இவ்வளவு ரேஞ்சுக்கு வந்துருது.
ஆமா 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 ஆமா.
மொத்தம் 20,000 ரூபாய் ரேஞ்சுக்கு வந்துருது. கொடியாட்டு கிடா.
கொடியாட்டுக்கடா.
ஒரிஜினல் கொடியாடு தானே?
Original original.
எந்த ஊர் அண்ணாச்சி?
எனக்கு சின்னமலை குண்டு.
எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
எனக்கு ஒரு 25 ஆடு இருக்கு. 20 ஆட்டுக்கு ஒரு கிடாய் இது.
20க்கு ஒண்ணுண்ணா.
ஆ,
ஆட்டுக்குங்க முதல்ல சிலது பார்க்கணும்ல.
ஆமா. பல்லு பார்க்கணும், கண்ணு பார்க்கணும், கால் பார்க்கணும், வால் பார்க்கணும்.
பால் சுருள கூடாதுமாங்களா? லைட்டா சுருள் இருக்குன்னா சில சுருள கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, சொல்ல இது கொஞ்சம் சுருண்டு இருக்கு. ஆமா.
கலர் ரொம்ப முக்கியம்.
ஆ, கலர் ரொம்ப முக்கியம்.
முடிஞ்சு
23 ரூபா சொன்னாங்க.
கடைசி முடிஞ்சது
18 ரூபாய்க்கு முடிச்சேன்.
பரவாயில்லையா? திறமையா தான் வாங்கிருக்கிய.
ம்.
அண்ணாச்சி எத்தனை ஆடு வாங்கிருக்கீங்க?
3 ஆடு வாங்கியிருக்கேன். 3 ஆடு வாங்கியிருக்கேன்.
3 ஆடு. ஓகே, 3 சூப்பர் சூப்பர் ஆடுகள். நல்லா நீள வயர்லாம் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு. ஒன்றா கட்டா மற்றெல்லாம் நல்லா இருக்கு.
இந்த ரெண்டும் நல்லா இருக்குண்ணா.
ஆமாம்.
இது சூப்பரா இருக்கு. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
முள்ளிப்பட்டி மீனாட்சிபுரம்.
விவசாயியா இல்ல வியாபாரியா நீங்க?
விவசாயி.
இந்த ஆடுகள்லாம் யாரு வளர்ப்பா?
வளர்ந்த நம்ம பையன் வளர்ப்பான்.
உங்க பையனா?
ஆமாம்.
இந்த ஆட்டுல என்ன பிடிச்சிருந்து?
நல்லபடியாக நிற பற்றி நல்லா இருந்தது.
கலர்னா?
ஆமாம், கலர் நல்லா இருந்தது. இதெல்லாம் வந்து நாட்டாடு தான், வேற வச்சு மாடு கிடையாது.
இது எல்லாமே வயசுல எப்படி இருக்கு? சினையா இருக்கா?
வயது இது வந்து சொன்னா அது கொஞ்சம் வயது முத்துனது.
பல்லுகள்லாம் எப்படி இருக்கு? பல்லு மட்டும் லைட்டா காமிங்க பாப்போம். பல்லு எப்படி இருக்கு? ஏதாவது ஒண்ணு பாப்போம். பல்லு எப்படி இருக்குன்னு.
ஓய் ஓய். ஓகே, இதுல 6 பல்லு அந்த ரேஞ்ச் தானே. ஒரு ஈத்து 2 ஈத்தா ஈனி இருக்கும்னா தானே.
ஆமாம், ஒரு ஒரு
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு வளர்ப்பு லாபம் தானே. ஒரு ஆடு இப்போ 14,000 ரூபாய்க்கு வருது.
அப்படியா? இது எவ்வளவு வாங்குனீங்க? ஒண்ணு
இது 14,500.
ஒண்ணு 14,500. இது
இது 12,500.
12,500.
இது 11,500.
11,500. 10,000 ரூபாய்க்கு மேல இவ்வளவு ரூபா போட்டு வாங்கியிருக்கீங்களா?
38,500 ஆச்சுண்ணே.
மூணு சேர்த்து.
ஆமாம்,
இவ்வளவு போட்ட காசை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்?
ஒரு 2 வருஷத்தை எடுக்கணும்.
2 வருஷம் ஆயிருமா? ஒரு வருஷத்தை எடுத்துக்கலாமா?
அவங்க இந்த சென ஆடு இந்த 4 மாதம் கழிச்சு குட்டி போட்டுரும்.
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டு ஒரு 4 ஆடு இருக்கணும்.
4 ஆடு இருக்கு. இது ஒரு 3 7.
7 ஆடு.
இப்ப இந்த ஆடு சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாண்ணா.
எந்த ஊர்?
முழுப்பட்டி மனசுப்போம்.
இல்ல, ஆடு வளர்த்தா அதுக்குள்ள சம்பளம் கிடைக்குமா? ஒரு கொத்தனாருக்கு ஒரு 1000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும்.
அவன் இதுன்னா யார்ட்டு அடிமையாக வேண்டாம், நம்ம ஆட்டு உழைச்சா நம்ம ஆட்டு இதாக இருக்கலாம். அடுத்தது சொன்னபடி கேட்கணும். இதுனா சொந்த உழைப்பாயும்.
அது கண்டிப்பா கண்டிப்பா. அனுபவம் உண்டுங்களா அண்ணாச்சி? ஆடு வளர்த்த அனுபவம் எல்லாம் உண்டுங்களா?
ஆடு
உண்டு. என்ன இன்னும் எத்தனை ஆடு வரை சேர்க்கணும்
இன்னொரு 30 ஆடு சேர்க்கணும். ஒரு ஏமாறு.
ஆசை?
ம்,
30 ஆடு வளர்த்தா ஒரு 20 ரூபா சம்பளம் கூலி கிடைக்கும்.
ஆமாண்ணே. அடுத்த கை கட்டி நிற்க வேண்டாம்ல.
விற்க வேண்டாம். சரி, சூப்பர்.
ஆ சரிண்ணே.
எத்தனை வயசாச்சு உங்களுக்கு?
எங்கள் வயசு 32ண்ணே.
32. ஓகே. ஆடு வளர்ப்புக்கு எல்லாரும் சம்மதம் தானே வீட்டுல?
இல்லை,
குறைஞ்ச வயசுல ஆடு வளர்ப்புற சிலர் சம்மதிக்க மாட்டாங்களா? அதான் கேட்கறேன்.
நம்ம வீட்டு சம்மதிச்சு
ஒண்ணும் இல்ல, அதுக்குள்ள சம்பளம் கிடைக்கும், நம்பிக்கை இருக்கு.
கிடைக்குண்ணே. மற்ற எடுக்காங்கண்ணா.
உங்க ஏரியால அப்படி எடுக்காங்களா? அண்ணாச்சி எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது கோயிலுக்குண்ணா.
கோயிலுக்கு.
ஆமாம்,
இது என்ன கடை? நாட்டுக்கடாவா?
இது நம்ம நாட்டுக்கடை கிராசு.
கிராஸ்.
ஆமாம்.
கிராஸ்ன்னு எப்படி சொல்றீங்க?
ஆ, காது காது காது.
காது. ஓ, காது நீளமா இருக்கு.
ஆ, காது நீளமாக இருக்கு.
அப்ப ஆந்திரா கர்நாடகால உள்ள கிடாவா?
ஆமாம் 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 ஆமாம்.
அது கொடுக்கலாமா? அது ஒண்ணும் இல்லையா?
கொடுக்க 20 16,000.
16.
அதான் 18 கிலோ இருக்கும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? ஆந்திரா கடை அதெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட் குறைவா இருக்குங்க. எப்படி இருக்குது டேஸ்ட்?
கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
நம்ம டேஸ்ட் வராது, நாட்டுக்கடை டேஸ்ட் வராது.
நம்ம வர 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 வர
இதுவே அந்த ரேஞ்சுக்கு வந்துருதா 16,000 ரூபாய்க்கு?
வந்துட்டு 21,000 சொன்னோம். 21,000 சொன்னாப்புல. நான் 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 16 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எந்த ஊருக்கு?
ஒட்டணத்தம்
என்னைக்கு?
வார புதன்கிழமை.
புதன்கிழமை ராத்திரியா?
ஆமாம், கோயில் கூட தான்.
கோயில் கூடயா? என்ன சாமி அண்ணாச்சி?
கருப்பசாமி.
குட்டி 1500.
எந்த ஊரு?
எங்களுக்கு 7 லட்சம் வரும். சிவஞானம் பக்கம்.
பால் கொடுக்கணுமா குட்டிக்கு?
ஆமாம்.
பால் வெளியே வாங்கி குடிப்பீங்களா வீட்டுல?
இல்லை, ஆட்டில் இருக்கு. ஒரு ஆடு குட்டி முறிச்சு போட்டுச்சு.
ஓ, அதுக்கு வாங்கிட்டு போறீங்கன்னா
அதுக்காக ஆட்டில் வளைய போடுறதுக்காக வாங்கி.
நல்லா இருக்கா? நீளம் நல்லா இருக்கா?
அந்த இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு குட்டி.
9,000.
3 குட்டி 9,000.
ஆமாம், 9,000.
ஒண்ணு ஒண்ணு 3000.
ஒரு குட்டி 3000. இது கன்னி மாதிரி இருக்கெல்லாம் கன்னியாடா?
ஆமாம், கருப்பு கன்னி
கன்னி கன்னி கருப்பு கன்னி. கிடா குட்டியா இது பெட்ட குட்டியா எல்லாம்?
3 கடா குட்டி தான்.
உங்களுக்கு வயசு என்னாச்சு? வயசு 75.
வயசு 75.
70 வயசுல ரிட்டையர்ட் ஆயாச்சு. அப்புறம் ஆடு வளர்க்கணுமா?
கஞ்சி வேணும்ல
ஐயா, வயிறு இருக்கு இல்லையா?
வயிறு இருக்குல்ல, அப்புறம் கொடுக்கல. இதுல என்னன்னா மாசம் 1000 ரூபா வரும்.
நடக்க முடியுமா உங்களால? நடந்து கொண்டு போயிடுவா? நடந்துருவா? நடந்து வெளியே காட்டு மேய்ச்சல் கூப்பிட்டோமா?
மேய்ச்சல் பாதியா கால் முழங்கால் வலிக்கு.
வீட்டிலேயே போட்டு வளர்ப்பீங்கன்னா?
வீட்டில் இருக்கும். இது ஆர்சி
ஆடு வளர்த்த கை நிக்காது.
ஆடு அம்மா இதுல இருந்து விழுந்ததுல ஆடுதான்.
ஆடுதான்.
பிறந்த பிள்ளையில இருந்து ஆடுதான். இந்த வருஷம் வேலைக்கே போகல.
அப்படியே முடியலையோ? வயசாயிட்டுன்னா எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
வளர்த்து கொஞ்சம் 10 ரூபாய்க்கு வரந்தாண்டி வளர்ப்போம்.
ஒரு குட்டி 10,000 ரூபா வந்து அந்த கொடுத்துருவீங்க. வயசான ஆட்களுக்கு இது ஒரு நல்ல தொழில் தான்.
ஆமா, எதனால ஒரு தொழில் பார்க்கணும்ல, கஞ்சி குடிக்கணும்ல. வந்த மருமக மாதிரி கஞ்சி ஊத்துறாங்களா? மகன் கஞ்சி ஊத்துவான், அவ ஊத்துவாளா மருமக? மகன் சொல்ல முடியாது.
கடைசி வரைக்கும் உழைக்கணும்.
ஆமா, நம்ம உழைக்கணும் உழைக்க வேண்டியது.
உழைச்சுதான்
அதுக்கு பின்னால
அது கடவுள் வச்ச போல இருக்கு.
ஆண்டவன் கொடுத்த படி நடக்கும்.
அவ்வளவுதான். இது ரெண்டும் என்ன குட்டி? கிடாவா பெட்டையா?
ரெண்டு கடா குட்டி.
எதுக்காக போகுது?
இது வளர்ப்புக்கு.
என்ன கலர் அண்ணாச்சி? செவல செவல வெள்ளப்போர் நல்ல கலர்னா.
புள்ளை புள்ள போர் புள்ள போர் ஆமா.
எந்த ஊருக்கு போகுது?
அச்சங்குளம்.
அச்சங்குளம்.
18 ரூபா சொன்னாங்க, 13 ரூபாய்க்கு முடிஞ்சு.
13, 6500 ரூபா ஒரு குட்டி. அப்படியா?
சந்தான சூட்டு தான்.
எவ்வளவு காணும்?
மிஞ்சி போனா 5 5 10 ரூபாய்க்கு போகும். ஆமா, அவ்வளோ இருக்கும். இப்ப விலை இருக்கனால கொஞ்சம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பாங்க? எப்படி?
3 மாதம் வளர்க்கணும்.
3 மாசம்.
3 மாதம் வளர்க்கணும்.
3 மாசம் வளர்த்தா இது எவ்வளவு இருக்கும்?
எப்படியோ 10 ரூபாய்க்கு போகும். ஒண்ணு ஒண்ணு.
சரி, இந்த கிடா குட்டிகளுக்கு நல்ல தீவனம்னு சொன்னா என்ன தீவனம் சொல்லுவீங்க? எது நல்லா இருக்கும்? நல்ல வளர்ச்சி, நல்லா வளரும்னு கொடுத்தா
நாங்க ஆவத்தி கொலை இதைத்தான் திங்கி.
அகத்திக்கோளாண்ணா?
ஆமா.
தோட்டம்லாம் இருக்குங்களா?
தோட்டம் இருக்கு.
யாருக்கு? அண்ணாச்சிக்கு தான் போதும்.
அண்ணாச்சி தான்.
எந்த ஊரு?
அச்சங்குளம்.
அச்சங்குளம்.
ஆமா.
சந்தைக்கு வந்து இல்ல டாப் கிடா, சரியான கிடா.
அப்படியா ஐயா?
கோயிலுக்குண்ணா அண்ணாச்சி எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது இது?
35 சொன்னாங்க.
ஒரு கிடா
ஆமாம், அது 27 முடிஞ்சது.
27. எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும் அண்ணாச்சியில?
என் மதிப்பு ஒரு 25 விழும். 25 26, 25 26 தான் விழும்.
25. ஓகே, இப்படிதான் வேணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தோரணையா இருக்குண்ணா. எப்படி பந்தல்கால எதுவும் கட்டுவீங்களோ? அதுக்கு தானே? எந்த ஊர் கோயில், என்னைக்கு ஃபங்க்ஷனு?
என்ன? திருநெல்வேலி பெருமாள் கோயில்.
என்னாச்சு ஃபங்க்ஷனு?
வரது வெள்ளிக்கிழமை.
விருத்தாச்சலமா?
ஆமாம்,
எத்தனை வாங்கியிருக்காங்க?
ஒரு 11 வாங்கியிருக்கு.
11.
ஆமாம்,
உங்க வண்டிலாம் போதா?
ஆமாம், மாமா வண்டி தான்.
சென்னை வண்டி எவ்வளவு முடிஞ்சு? என்ன அது?
இது ஒட்டுக்கு எடுத்துக்கிட்டால் ஒரு 8000 ரூபா ஆக்கரையும் இருக்குது.
ஒரு குட்டி 8500.
ஒரு குறால் ஆடு ஒன்று, 4 பல்லு புறாமல் 4 பல்லு 2 பல்லு
இலசுதான்.
எலசு தான்.
8500னா அன்னைக்கு பரவாயில்லையா விலை?
பரவாயில்ல,
எல்லா ரகங்கள் எப்படி, என்ன அது?
பூராமே கொடியாடுங்க, நல்லா ஆடு.
கொடியாடு நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்குது.
நல்லா பருவிட்டு நல்ல.
பருவட்டு எல்லாமே குறாச்சி. அது வளர்ப்புதுன்னா ஒரு வாரமும் உங்களை பார்த்து தான் கேட்டு கண்டுபிடிச்சி வந்து இன்றைக்கி வாங்கி கொடுத்தேன்.
சென்னை வண்டியில தான் போதா?
ஆமாம், செல்ல மாமா வண்டி தான் போகுது.
ஆட்டோ வண்டி
ஆடு இது வந்து நம்ம ஏரியாவில் அங்கே போய் நல்லா இற ஓட்டு வளர்க்குறோம். இதோட பருத்து நல்லா பெருசாகி நல்லா இதோட வெயிட் ஆகி லாபமாக இருக்கும்.
நல்லா லாபமா இருக்குமா வளர்த்தவங்களுக்கு?
இல்லை 6 மாதம் 3 மாதம் வளர்த்தா ஒன்று ஒன்று 10 ரூபா தானே.
சென்னை ஆடுகள் இருக்கா? எல்லாம் சென்னை
ஃபுல்லாகவே சொன்னோம். 1 2 விரட்டாமல் இருக்கும். அவர்கிட்ட கிடா இருக்கான், கிடா வச்சிருக்கான், அவன் ஏற்கனவே ஆடு வச்சிருக்காரு.
நல்ல பருங்களா இருக்கா?
கிடா இருக்குது. சந்தைகள தரமான ஆடுகள் எவ்வளவு உயரம் இருக்கு அண்ணாச்சி?
பாருங்கண்ணே,
காட்டுங்க, நெஞ்சு உயரத்துக்கு இருக்குமா கிடாய்கள்?
ஏன்னா இது வந்து 12 பிடி உயரம் இருக்கு.
ஆ ஆ அப்படின்னா ஆ
12 பிடி, 12 பிடி உயரம். இது ரெண்டு கோயிலுக்கு போகுது.
அண்ணாச்சி
அண்ணாச்சி 45,000 சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம், 37 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எந்த ஊர் கோயில், என்னைக்கு ஃபங்க்ஷனு?
இது வந்து மிளானத்தம் போகுது. மிளானத்தம் ஊருக்கு போகுது, போய் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகுது.
இருக்கங்குடிக்கு
ஆமாம், இது ஒவ்வொன்றும் ரெண்டும் சேர்ந்து ஒரு 60 கிலோ வரும்.
30 கிலோ இருக்குமா?
அழகா இருக்கும், நல்ல வியாபாரம்ல.
ஆ அப்போ வாங்கினவங்களுக்கு கொஞ்சம் லாபம் தான்.
ஆமாம், தாராளமாக நிற்கும். சௌரியமாக வாங்கியிருக்கு,
பாடம் கண்டம் பண்ணலையா?
ஒரு பாடம் இல்லை, நல்லா இருக்கு.
எந்த ஊரில் உள்ளது? நல்லா உயரமா இருக்கா?
இது 6 மணி.
ஆறுமநேரி கிடாக்கள்.
ஆமாம்,
ஆ எப்படி உங்களுக்கு எது லாபம் கிடைச்சா என்ன யாது இன்னைக்கு?
எனக்கு இது வாங்கிட்டு தானே போகுது கோயிலுக்கு.
இது வாங்கியிருக்கு,
நான் தான் வேற வாங்கியிருக்கேன்.
ஓ நீங்க தான் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
வாங்கிருக்கு சந்தையில் உள்ள வாங்கிட்டு அதாவது இன்னைக்கு நடைமுறையில் உள்ள சந்தையில் வந்து ஆடுகள்லாம் கொஞ்சம் சௌரியமாக இருக்கு. கெடாமரிகள் வந்து பிரியமா இருக்கு.
என்ன காரணம் கிடாமரி விலை கூட கிடாக்கள் வாங்குறாங்கண்ணா?
வளர்ப்புக்கு வாங்குறாங்க. வளர்ப்பு மறிகள் வந்து கிராமத்தில் நிறைய வாங்குறாங்க, வளர்க்குது.
சரி
அதனால ஆடு சவதமாக இருக்கு.
சரி.
அதாவது 12,000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஆடுகள்லாம் இன்னைக்கு 7 ரூபா, 7,000 ரூபா, 8 ரூபாய்க்கு போகுது.
ஓ ஆடு வாங்கணும்னா வரலாம்.
இன்னைக்கு நடப்பு. இன்னைக்கு ஆடு வாங்கினா சௌரியம்
அதுவும் நேரம் ஆக ஆக விலை குறையுதுன்னா
ரொம்ப குறையுது. தூரத்துலேருந்து வந்தவங்கெல்லாம் திரும்ப கொண்டு போக முடியாமல் திரும்ப கொடுத்துட்டு போகிறாங்க.
சௌரியமாக வாங்கிட்டு போகிறேன்.
இந்த வாரம் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் நட்டம் தான். ஆட்டில் கிடாமரி நட்டம் வராது.
சரி.
கிடாமரி நல்லா தெளிவாக விற்கிது.
ம்
கிடாமரி கூட விற்கி ஆடுகள் இது லாபம்.
இது வாங்கின உங்களுக்கு தானே லாபமாக இருக்கு?
ஆமாம், எங்களுக்கு லாபம்.
உங்களுக்கு தான் லாபம்.
இந்த கிடாய் எங்களுக்கு லாபம். அதான் கிடாய், இந்த பரங்கிடாய் வாங்கினா லாபம் தான். கொடி குட்டிகள் நல்ல விலைக்கு விற்கும்.
இதை தான் கொஞ்சம் இப்போ இதாக இருக்குது. ஒரு 3 மாதம் ஏதாவது பருத்தி கொட்டை புண்ணாக்கு வச்சு
அவ்வளோ இல்லை, இது 10-20 நாள் சாப்பிட்டாலே போகுது. பாடமில்லாத கிடாய்.
கப்புன்னு வந்துருவேன்.
ஆமாம் ஆமாம்.
திருத்தங்கல் பக்கத்துல ஆனைக்குட்டம்.
இது ஆடு சென்னையா இருக்கும்.
ஆமா,
சென்னையாடு தான். வயசு எப்படி எல்லாச்சும் ஆட்டுக்கு? ஏதோ ஒரு வருஷம் ஆடு தான் இது.
2 பல்லு. ஆமா, 14 ரூபா சொன்னாங்க, 12 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
இந்த ஆட்டுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து இதை வாங்குறீங்க?
ஆடு நீட்டு போக்கு இருக்குல்ல,
நல்லா இருக்கா?
கலர் வேற, கலர் வேற. ஆமா
இனி வளருமா இது? இன்னும்
ஆமா, பல்லு 2 பல்லு தானே.
ஒரு பிடி வளரும்னா.
ஆமா.
இது எதுக்காக போகுது இந்த கிடா?
கோயிலுக்கு காது குத்துக்கு கிடா வெட்ட.
கோயிலுக்கு.
ஓ லட்சுமண வரும் அடுத்து வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
வாரம் ஞாயிற்றுக்கிழமைண்ணா.
15,300.
குட்டி கிடையாதுண்ணா.
கிடையாது.
நல்ல தரமான ஆடு.
ஆமா,
ஆடோட மூத்த காமிங்களா, ஜம்முன்னு இருக்குண்ணே. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
புதூர், நாலாயிரம் புதூர், நடுக்காட்டூர். வயசு ஆயிடுச்சு, ஆயிட்டு பல்லெல்லாம் கரைஞ்சிட்டு.
ஓரளவு ஆயிடுச்சோ? பல்லு கரைஞ்சிட்டீங்களா? அப்ப இன்னும் வளர்ப்புக்கு ஆகுமா?
அது வளர்ப்பு கொஞ்சம் சங்கடம் தான்.
அப்படியா?
ஆமாம், ஆனால் ஒரு ஈத்துக்கு வச்சுக்கலாம், அவ்வளோதான். பல்லு காணாத இல்லாதனால ஒரு ஈத்துக்கு தான் வச்சுக்கிறோம்.
இப்ப சென்னையா இருக்கா?
இப்போ தேனா சும்மா ஒரு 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 மாதம் இருக்கும் வேற, அவ்வளோ இருக்கும்.
இருக்குண்ணே.
ஆமாம்,
இது வளர்ப்புக்கு போதா மட்டனுக்கு போதா?
வளர்ப்புக்கு கொடுத்தாச்சு. அவங்க எந்த தோதுக்கு வேணாலும் செய்வாங்க, சொல்ல முடியாது.
வியாபாரிக்கு வித்தாச்சு.
ஆமாம், 10,000.
எவ்வளவு முடிஞ்ச விலை? 10,000.
ஆமாம்,
கறி மதிப்பு எவ்வளவு இருக்குல்ல?
15 கிலோ ஒரு எலும்பு கறி.
ரெண்டுக்குமே லாய்க்கு.
ஆமாம், எந்த வழிக்கு ஆகும்.